நிகரற்ற அன்புடையனுமாயுள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக நமது வக்பு நமது உரிமை என்கிற முழக்கத்தோடு வந்தவாசி வட்டார ஜமாத் உலமா சபையின் சார்பாக நடத்தப்படுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் வந்தவாசி வட்டார ஜமாத் உலமாவினுடைய சபையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மௌலானா ஆதம் பாஷா அசனி ஹசரத் அவர்களே, எனக்கு பின்னால் சீரிய உரையாற்ற வந்திருக்கின்ற மௌலானா மௌலவி ஹாபில் முனைவர் சதீதுதீன் பாசில் பாகவி அவர்களே, இங்கே உரையாற்றிவிட்டு சென்றிருக்கின்ற பல்வேறுபட்ட இயக்கத்தினுடைய சகோதரர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, ஜமாத்தார்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, வர்த்தகர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் சலாத்தை சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, நேரம் தாழ்த்தக்கூடாது என்பதாலே பெயர் பட்டியலை வாசிக்காமல் நான் செல்கிறேன். இருந்தால் அதற்கே ஒரு 5 நிமிடம் ஆகிவிடும் என்கிற காரணத்தால் உங்கள் அனைவரையும் ஒட்டுமொத்தமாய் சலாம் கூறி ஆரம்பம் செய்கிறேன். அன்பு சகோதரர்களே, ஜும்மா மேடைகளில் பேசத்தான் தெரியும், தஸ்மி ஓதுவதற்குத்தான் இவர்கள் சரியானவர்கள் என்றெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிற சமூகமாக இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் லிபியாவினுடைய மாபெரும் புரட்சி வீரன் யார் தெரியுமா? உமர் முக்தார். அவன் யார் தெரியுமா? சிறிய குழந்தைகளுக்கு குரானை போதிப்பித்த ஒரு குரான் ஆசிரியர். ஆப்கானிஸ்தானத்தில் தலிபான்கள் என்று சொல்லுகிற அந்த சொல்லுக்கு அடையாளமாய் அந்த பிரகடனத்தை தலைமை தாங்கி நடத்தியவன் யார் தெரியுமா? முல்லா உமர் என்கிற ஒரு மார்க்க அறிஞர்.
அது மட்டுமல்ல, இந்திய திருநாட்டில் சுதந்திர போராட்டத்தில் தலைமை தாங்கியவர்களில் முதன்மையாக இருந்தவர்கள் ஆலிம் பெருமக்கள். ஆகவே இந்த மேடையில் இருந்து நான் கூப்பிடுகிறேன், நீங்கள் அதையும் செய்யுங்கள், இங்கேயும் வாருங்கள், களத்திலையும் நில்லுங்கள், களப்பயிற்சியும் தாருங்கள். அது எந்த பயிற்சி என்பதையும் நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று கோரிக்கையோடு ஆரம்பிக்கிறேன். இங்கே பேசினார்கள், ஈமான் என்கிற ஆயுதத்தை நாங்கள் பற்றியிருக்கிறோம், அதுதான் எங்களுக்கு பலம் பொருந்திய ஆயுதம் என்று கோவை செய்து இங்கே பிரகடனப்படுத்தினார். நான் சொல்லுகிறேன், நான் என்ன தூக்க வேண்டும் என்பதை எதிரி தீர்மானிக்கிறான், நான் அல்ல. எதிரி துப்பாக்கி தூக்கினால் நான் 47 தான் தூக்க வேண்டும். அவன் 47 தூக்கினால் நான் 56 தான் தூக்க வேண்டும். இதுதான் போரின் நியதி. இங்கே தூக்குங்கள் என்று சொல்லவில்லை, அதற்கும் தயாராக இந்த சமூகம் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறேன். அன்பு சகோதரர்களே, அவர் என்ன சொல்லுகிறார்? வக்பு திருத்தங்கள் ஒரு முறை அல்ல, 1924 ஆங்கிலேயர் காலத்தில் வக்பு சட்டம் வருகிறது. அதற்கு பிறகு இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு 1954 வக்பு சட்டம் செம்மைப்படுத்தப்படுகிறது. அதற்கு பிறகு 1995 ஒரு வக்பு சட்டத்தை மேம்படுத்துவதற்காக முன்னாள் நீதியரசரின் தலைமையில் பல்வேறுபட்ட இலாக்காக்களுடைய தலைவர்களின் தலைமையில் 1995 ஒரு குழு அமைத்து அது எல்லா இடங்களையும் எல்லா வக்புகளையும் ஆய்வு செய்து வக்பை மேம்படுத்துவதற்கு எது வேண்டும் என்று புரிந்து 1995 ஒரு சட்டத்தை திருத்தத்தை தந்தார்கள். அதற்கு பிறகு அதிலேயும் திருத்த வேண்டும் என்று வாஜ்பாய் காலத்தில் JPC என்று ஒன்று வைத்து அது எல்லா மாநிலங்களையும் சுற்றுப்பிரயாணம் செய்து பல ஆய்வுகள் நடத்தி அது காலக்கெடு முடிந்த பிறகு முனைவர் மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ரஹ்மான் கான் அவர்கள், கர்நாடகத்தைச் சேர்ந்த ரஹ்மான் கான் அவர்கள் தலைமையிலே ஒரு JVC ஆய்வு செய்து 2013 வக்ஃபுத்திலே சில சட்ட திருத்தங்களை தந்தார்கள். அப்பொழுது சொல்லுகிறார்கள் அல்லவா, ஹம் மகிழா கோ தே தேகா கியா தேகா சொல்லுகிறார்கள். பெண்களுக்கு நாங்கள் உரிமை இருக்கிறோம். அறிவு கட்ட முண்டங்களே, 2013 2 பெண்களுக்கு பிரதிநிதித்துவத்தை தந்து விட்டார்கள். இந்த மூதேவிகள் சொல்லுகிறார்கள், நாங்கள் பெண்களுக்கு இதிலே உரிமை தருகிறோம். அழகாக தெளிவாக கபில் சிபல் பேசுகிறார், பாராளுமன்றத்திலே பேசுகிறார். அமித்ஷா அவர்களே, மோடி அவர்களே, மகிழா மகிழா என்று மகிழாக்களையே நீங்க பேசுகிறீர்களே. இஸ்லாமிய சட்டத்தில் அவர் பார்வையில் பெண்களுக்கு உரிமை இருக்கிறது, அதுவும் முழுமையாக இல்லை. இங்கே அப்படி சட்டம் இருந்தாலும் இங்கே பெண்களுக்கு சொத்திலே உரிமை இல்லை. எப்படி சொல்லுகிறார்? ஒரு தந்தை அவர் வாழுகிற காலத்தில் இந்துவாக இருந்தால் அவர் வாழுகிற காலத்தில் உயிரெழுதலாம். அந்த உயிரை என் சொத்தை இவருக்கு நான் தருகிறேன் என்று எழுதி வைத்து விட்டால் அவருக்குத்தான் போய் சேரும். இது இந்து லா. மூத்த மகளுக்கு எழுதி வைத்து விட்டால் பெண்களுக்கு போவதில்லை. இவர்கள் சொல்லுகிறார்களே, இவர்கள் இன்றைக்கு சதா சனாதனம் சனாதனம் என்று சொல்லுகிறார்களே, சனாதனவாதிகள் தங்களுடைய சொத்தில் பெண்களுக்கு உரிமை தரமாட்டார்கள், அதனால் உயிர் எழுதி வைத்து விடுகிறார்கள். ஆனால் ஒரு முஸ்லீம் உயிர் எழுத முடியாது. ஒரு முஸ்லீம் தன் மகனுக்கோ மனைவிக்கோ மகளுக்கோ உயிர் எழுத முடியாது. அப்படி உயிர் எழுதி இருந்தாலும் சட்டப்பிரகாரம் செல்லாது. என்ன செய்யலாம்? அவன் வசியத்து செய்ய முடியும். அவனுடைய சொத்தில் 3ல் 1 பகுதியை, அதுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையிலே 3ல் 1 பகுதியை மட்டும்தான் அவர்கள் கொடையாக கொடுக்க முடியும். அதுவும் மக்களுக்கல்ல. இன்றைக்கு வக்ஃபுகள் எல்லாம் அப்படிப்பட்ட கொடைகளிலே தான் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே கபில் சிபல் சொல்லுகிறார், முஸ்லிம்கள் உயிரெழுத முடியாது, ஆனால் இந்துக்கள் எழுத முடியும். மகிழாக்களுக்கு உரிமை இல்லை. முதலிலே அதை திருத்திவிட்டு வாருங்கள், அதற்கு பிறகு முஸ்லிம் மகிழாவை பற்றி பேசலாம் என்று சொல்லுகிறார்.
இங்கே கூட சொன்னார்கள், மூன்றாவதாக முஸ்லிம் சொத்து இருக்கிறது என்று. அதுவும் அவர்கள் செய்கிற பொய் பிரச்சாரம். இங்க இருக்கிறது எவ்வளவு? இந்தியாவிலே 32 வக்ஃபுகள் இருக்கிறது. 9 லட்சம் ஏக்கர் நிலங்கள் இருக்கிறது அவர்கள் கணக்கு பிரகாரம். அன்பு சகோதரர்களே, இந்தியா முழுவதும் 9 லட்சம் ஏக்கர்கள் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் அறநிலையத்துறைக்கு 4,47,000 ஏக்கர் இருக்கிறது. எங்க தமிழ்நாட்டில் மட்டும் 4,47,000 ஏக்கர் இருக்கிறது. அது ஆந்திராவிலே 4,65,000 ஏக்கர் இருக்கிறது. தெலுங்கானாவில் 87,000 ஏக்கர் இருக்கிறது. இங்க இருக்கிற திருப்பதி தேவஸ்தானத்திற்கு மட்டும் 7,023 ஏக்கரும், கேரளத்தில் பல இங்க இருக்கிற மாதிரி அறநிலையத்துறை என்று ஒன்று இல்லை. அங்கே தேவஸ்தானங்கள் என்கிற பெயராலே 4 தேவஸ்தானங்கள் இருக்கிறது. அவைதான் பெரியன. சிறிய சிறிய தேவஸ்தானங்கள் இருக்கிறது. அந்த பெரிய தேவஸ்தானங்களில் மூன்றில் 70,000 ஏக்கர் இருக்கிறது. மொத்தம் தென்னாட்டில் மட்டும் 10,70,023 ஏக்கர் இருக்கிறது. ஆனால் இவர்கள் சொல்லுகிறார்கள், இந்தியாவிலேயே மூன்றாவது அதிகமாக இருப்பது வக்ஃபு.